Ayyanar Thunai சீரியலில் அடுத்தடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். வீட்டுக்கு எல்லாருமே வந்து இப்போ தான் கொஞ்சம் நார்மலாகிறாங்க. அந்த நேரம் காலையில் எல்லாருமே வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது பல்லவன் மட்டும் காலேஜுக்கு போகிறதுக்கு எந்திக்கவே இல்லை. வேலைக்கு கிளம்புன நம்ம சேரணன் வந்து பல்லவனை எழுப்புறாங்க. என்னடா இவ்வளோ நேரம் ஆகுதே, ஏன் இன்னும் எந்திக்கலன்னு சொல்லி எழுப்புறாங்க. அப்படி எழுப்பும்போது தான் தெரியுது நம்ம பல்லவனுக்கு ரொம்பவே காய்ச்சல் அடிக்குதுன்னு சொல்லி. இதை கேட்டதுமே நம்ம நிலா அதுக்கப்புறம் சோழன் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. என்னடா காய்ச்சல் அடிக்குதுன்னா வா வேணா ஒரு ஊசி போட்டு வருவோன்னு சொல்லி சோழன் சொல்கிறாங்க. உடனே சேரணன் நான் வேணா லீவ் போட்டு உன் கூடவே இருந்து பார்த்துக்கிடட்டுமான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா அவ்வளோதானே, இப்போ தானே காய்ச்சல் அடிக்குன்னு சொல்கிறான், அவன் கொஞ்சம் தூங்கி எந்திக்கட்டும், அதுக்கப்புறம் அவனுக்கு சரியில்லைன்னா நான் மாத்திரை கொடுத்து தூங்க வைக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போங்க, நான் பல்லவனை பார்த்துக்கிடுதேன்னு நிலா சொல்கிறாங்க. உடனே நம்ம சேரனும் சரி நான் அப்போ வேலைக்கு கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. அப்படி காய்ச்சலில் படுத்திருக்க பல்லவன் வெளியில் நான் படுக்கலை, நான் உள்ளே போய் ரூமில் தூங்குறேன் அண்ணி, நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து என்னை எழுப்புங்கன்னு சொல்லிட்டு விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழனுமே நிலாவும் பல்லவனும் தான் இருக்கிறாங்க. நிலா அப்போ தனியாக தான் இருக்கிறா, அவளுக்கு கூடவே நம்ம இருந்தால் ஏதாவது பேசிகிட்டு இருக்கலாமே அப்படின்னு சொல்லி சோழன் ஒரு பிளான் போடுறாங்க. அதுபடியே அவங்க எனக்குமே ரொம்ப உடம்பெல்லாம் வலிக்குதுங்க, உங்கள் அண்ணங்க எல்லாருமே சேர்ந்து அடித்த அடி எனக்கு இன்னுமே உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, உள்ளே ஃபுல்லாக உள்காயமாக இருக்குது. இதை சொன்னதுமே நிலா ரொம்பவே பரிதாபப்படுதாங்க. என்னங்க இதை நீங்கள் நேற்றே சொல்லியிருந்தா நம்ம ஏதாவது ஹாஸ்பிட்டலாவது போயிட்டு வந்திருக்கலாம்ல, வேணும்னா இப்போ வரீங்களா, நம்ம ஹாஸ்பிட்டல் போய் உள்காயம் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிட்டு வருவோம், போய் அதுக்கு மருந்தும் போட்டு வரலான்னு சொல்லி நிலா கூப்பிடுறாங்க. அதுக்கு சோழனோ இல்லைங்க வேண்டாம், நான் இப்படியே இங்கே கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுத்தோம்னா எனக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தூங்குறாங்க. நிலா அவங்களுக்கு பெட்ஷீட்டும் தலைவாணியும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே சோழன் ரொம்பவே ஹாப்பியாக கொஞ்சம் நேரம் தூங்குறாங்க. அப்புறம்தான் நிலா வெளியில் போய் நடேசன் கிட்ட பல்லவனுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருக்குது, போய் மருந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. மருந்து வாங்கிட்டு வந்தவங்க நிலா கையில் கொடுத்ததுமே என்னாச்சான், எதுக்கு அவனுக்கு உடனே இப்போ மாத்திரை குடுக்கீங்க, இவனோட அம்மாவுக்குமே இப்படி தான், பஸ்ஸில் வண்டியில் எங்கே ஏறினாலுமே உடனே காய்ச்சல்ன்றுவா, அதே மாதிரி தான் இப்போ இவனுக்கும் வந்திருக்குது, சரி எந்திரிச்சோம்னா அந்த மாத்திரையை கொடு அப்படிங்கிறாங்க. உடனே நிலா நான் இப்போ ஒன்று கேட்பேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்கிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா கேட்குறது, ஆமாம் பல்லவனோட அம்மா எங்கே இருக்காங்க, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்கள நீங்கள் எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தீங்க, அவங்க பேர் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக கேள்வி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நடேசன் கோவமா, ஆமாம் இப்போ இதெல்லாம் தெரிஞ்சு நீ என்ன பண்ண போகிற, ஏதோ பரீட்சையில் கேள்வி கேட்க மாதிரி வரிசையாக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, உள்ளப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் இது எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்ல தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ஆமாம் ஆமாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன எப்போ பாரு இதே கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நடேசன் புலம்பிக்கிட்டே வெளியில் போகிறாங்க. நிலாவும் நடேசனும் இப்படி பேசிக்கிட்டு இருக்க விஷயத்த நம்ம பல்லவனும் கேட்க தான் செய்கிறாங்க. ஏன் அப்பா அவங்கள பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லவே மாட்டேங்கிறாங்க, ஒரு வடக்கன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்தாங்கங்கிற மாதிரி தான் சொன்னாங்களே தவிர அது யார் என்னன்னு சொல்லி யாருமே இது வரைக்கும் என்கிட்ட சொன்னதில்லை, அவங்க பேர் கூட என்கிட்ட சொன்னதில்லை. அப்பா கிட்ட கேட்டாலும் அது என்னன்னு டீட்டெயிலாகவே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அனிஷ் பாய் வீட்டுக்கு வராங்க. இதை கவனித்த பல்லவன் அவங்கக்கிட்ட ஏதாவது டீட்டெயில் கேட்கலாமான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்து நடேசனுமே போய் அனிஷ் பாய் கிட்ட தனியாக போய் ரொம்ப நேரமாக பேசுகிறாங்க. இதை கவனித்த பல்லவன், இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பழக்கம், அண்ணன் கூட இவங்க வேலை பார்க்குறாங்க அது சரி, ஆனால் ஏன் எங்கள் அப்பா கிட்ட இவ்வளோ தூரம் இவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சந்தேகம் வருது நம்ம பல்லவனுக்கு. அதனால் அவங்க அம்மாவோட ஃபோட்டோவை கையில் எடுத்துட்டு அனிஷ் பாய் கிட்ட போகிறாங்க. பல்லவன் கிட்ட வரதை கவனித்த நடேசன் அனிஷ்க்கு சிக்னல் கொடுக்குறாங்க. உடனுமே அவங்க ரெண்டு பேருமே வேற ஒரு பேச்சை மாற்றுறாங்க. என்னப்பா பில்டிங் வேலைலாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்குறாங்க. அதுக்கு அவங்களும் வேற மாதிரி பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது பல்லவனுக்கு கொஞ்சம் புரிய தான் செய்யுது. ஏன்னா அவங்க அங்கேருந்து பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருமே வேற ஏதோ சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. கிட்ட வந்து பார்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வேற ஏதோ பேசுகிற மாதிரி டாப்பிக்கை மாற்றுறாங்க. இது தெரிஞ்சாலுமே பல்லவன் வேற எதுவும் கேட்டுக்கிடாம அவங்க கொண்டு வந்த அவங்களோட அம்மாவோட ஃபோட்டோவை அனிஷ் கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்ததுமே நடேசன், டேய் போய் போய் எதுக்குடா இதை எடுத்துட்டு வந்த, எடுத்துட்டு வந்ததை எதுக்கு இவன்கிட்ட கொடுக்குற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே பல்லவன், நீங்கள் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அனிஷ்கிட்ட அந்த ஃபோட்டோ கொடுத்து இவங்களை உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே அனிஷ்க்கு ஏதோ தெரிஞ்ச மாதிரி தான் முகத்தை வச்சாங்க. அதுக்கப்புறம் பல்லவன் கிட்ட சொல்லி சமாளிக்கணும்னு சொல்லிட்டு, எனக்கு இவங்கள தெரியவே தெரியாது, ஆமாம் யார் இவங்க அப்படின்னு சொல்லி தெரியாத மாதிரியே கேட்குறாங்க. உடனே பல்லவனோ, இவங்க தான் என் அம்மா, என் அப்பா தான் எங்கேயோ இருந்து கூட்டிகிட்டு வந்தாங்களாம், எனக்கு இவங்களை பற்றி எதுவுமே தெரியாது, அதான் நான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அனிஷ் பாய் சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் உங்கள் அப்பா கிட்டே கேட்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி. அந்த ஆள்கிட்ட கேட்டால் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க, அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்டே கேளுங்க பையா, ஏன்னா அவர் தான் இதில் உண்மை இருக்கா இல்லை என்ன ஏதுங்கிறத அவர் சொல்ல முடியும், எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் அவங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குது, அது மட்டும் நல்லாவே புரியுது நமக்கு. உடனே பல்லவன் அவங்க அப்பாவை பார்த்து, ஏன்பா இப்போ வரைக்கும் ஏன்பா இதெல்லாம் சொல்லவே மாட்டேங்கிறீங்க? எனக்கு இன்னொரு அம்மாங்கிறதே எனக்கு இப்போ கொஞ்ச நாளாக தான் தெரியும். அட்லீஸ்ட் அதை பற்றி ஒரு முழு விவரமாவது நீங்கள் சொல்லலாம். ஏன் அம்மா இப்போ உயிரோடு இருக்காங்களா இல்லையா அதையாவது சொல்லுங்கன்னு சொல்லி ரொம்பவே கேட்டு அழுகுறாங்க. இதை பார்த்ததுமே நடேசன் கோபமாக, டேய் இந்த ஃபோட்டோவை உன்னை யாருடா எடுக்க சொன்னா? எப்போ பாரு அதை எடுத்துகிட்டு வந்து எதாவது கேட்டுகிட்டே இருக்கிற. இப்போ என்ன நீ சந்தோஷமாக தானே இருக்க இந்த வீட்டில்? உனக்கு பாரு மூணு அண்ணன்க ராஜா மாதிரி இருக்காங்க, அது போக நான் இருக்கேன், இப்போ உங்கள் நிலா அண்ணியும் இருக்காங்க. இப்படி எல்லா சொந்தமத்தையும் கூட வச்சுக்கிட்டு இப்படி அழுதுகிட்டு இருக்கியே, இதெல்லாம் நியாயமா? உன்னைய பார்த்துக்கிட்டதுக்குன்னு இங்கே நிறைய பேர் இருக்கோம், அவங்கள மட்டும் யோசி, எதுக்கு விட்டுட்டு போனவளை பற்றி யோசிக்கிற? அவெல்லாம் இனிமேல் வரமாட்டா அப்படின்னு சொல்லி ரொம்பவே திட்டிட்டு, இனிமேல் இந்த ஃபோட்டோவை நீ கையில் எடு, அப்போ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவையுமே பிடுங்கிட்டு போகிறாங்க. இதை பார்த்ததுமே பல்லவன் ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போது நிலா அங்கே வந்து பார்த்ததுமே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஏன் பல்லவா இப்படி பண்ணுற? ஏற்கனவே உனக்கு உடம்பு முடியலை, நீ அழுதுகிட்டே இருந்தால் மறுபடியுமே காய்ச்சல் கூட தானே செய்யும், வந்து தூங்குன்னு சொல்லி பல்லவனை கூப்பிட்டு வந்து தூங்க வைக்கிறாங்க. அப்புறம் சாயங்காலம் நம்ம சேரண்ணன் வந்து பார்க்கும்போது தெரியுது ரொம்பவே காய்ச்சல் அடிக்குது நம்ம பல்லவனுக்கு. இதை பார்த்ததுமே காலையில் கூட கொஞ்சம் நார்மலாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ அதை விட கூடுதலாக காய்ச்சல் அடிக்குதுன்னு சொல்லி ரொம்பவே பயப்படுறாங்க. உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும் பல்லவனுன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இல்லை டாக்டர் யாராவது இங்கே கூட்டிகிட்டு வந்து ஒரு ஊசியை மட்டும் போட சொல்லலாமேன்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. சரி நான் அப்போ டாக்டரை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு சேரண்ணன் கிளம்புறாங்க. இதை பார்த்ததுமே பல்லவன், இல்லை எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, நான் தூங்கி எந்திரிச்சா சரியாயிடும்னு சொல்லி புலம்பிகிட்டே இருக்கிறாங்க. அப்படி தூக்கத்தில் கூட எங்கள் அம்மா யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க புலம்புறாங்க. இதை கேட்ட நிலாவும் சோழனும் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஏங்க இவனுக்கு மட்டும் ஏங்க இந்த மாதிரிலாம் நடக்குது? நான் இவன்கிட்ட சொல்லிட்டேன் எதையுமே தேடாதடா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் மறுபடியும் மறுபடியும் போயிட்டு இதே மாதிரியேவே அவன் பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறான். இவனுக்கு நாங்கள் இப்போ என்ன தான் குறை வச்சோம், எதுக்கு அவங்க அம்மாவை தேடணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க சோழன்.